அனைவருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். இன்று ஒரு நாட்டுப்பற்று மிக்க ஒரு சிறப்பான நாளாகும். அனைவருக்கும் 76வது குடியரசு தின வாழ்த்துக்களுடன் இன்றைய நாளை நாம் தொடர்ந்து செல்லும் வகையில் இந்த நாம் பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டங்கள் சிறப்பாக அமைந்து செல்லுவது நமது கடமை உணர்வு மிக்க ஒரு சிறப்பாகும். பல விழாக்கள் நாம் கொண்டாடி வருகிறோம். ஆனால் நாட்டுப்பற்று மிகுந்த ஒரு விழா இன்றே. இந்த நாளில் ஒவ்வொருவரும் தங்களுடைய கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற மூன்றையும் கவனம் செலுத்தி விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். நமது நாடு, நம் பாரதம் என்ற ஓர் எண்ணத்துடன் அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ்வதற்கு ஆன ஒரு சிறந்த ஒரு விழிப்புணர்வு தினமே இந்த நாள். 1950 முதல் நமது அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்து இயக்கிய அந்த டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த நினைவில் அவர்களுடைய சிறப்பை நாம் ஏற்படுத்தி கொண்டும் இந்த நாளில் ஒவ்வொருவரும் தங்களுடைய வீர தீர செயல்களுக்காக பாராட்டப்பட்டு வரக்கூடிய ஒரு அவர்களுக்கு விருதுகளை வழங்கி அவர்களை ஊக்குவிக்கும் படுத்தும் விதமாகவும், மேலும் பல நிறுவனங்கள் இந்த நாளில் தங்களுடைய கடமைகளை, தங்களுடைய பொறுப்புகளை வெளியிட்டு அதனுடைய சிறப்பையும் மேலும் மேலும் வலுவூட்டி நம் நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் விதமாக இந்த நாள் அமைந்து வந்துள்ளது என அனைவரும் குறிப்பிட தகுந்தது. இந்த நாளில் நம் தேசம் ஒருமை என்ற ஒரு உணர்வுடன் மேலும் நாம் நம்முடைய நாட்டுப்பற்றை மதித்து அதன்படி மற்றவர்களுக்கும் நல்ல உதவி செய்து வரக்கூடிய ஒரு நாளாகவும் அமைக்க வேண்டும் என்ற ஒரு பொன்மொழி கருத்திற்காகவும் இந்த 76வது குடியரசு தினம் நமது நாடு ஒரு பெருமையாக உலக அளவில் வல்லரசாக திகழ வேண்டும் ஒரு எண்ணமும், எல்லோரும் ஒருமிதம் எல்லோரும் ஒரே இனம் என்ற ஒரு கொள்கையுடன் வகுத்து திறம்பட செயல்பட வேண்டும். இன்றைய நாளில் பக்கத்து வீடுகள் எடுக்க போனால் அங்கேயே அவர்களுடைய தொடர்பு இல்லாமல் சண்டை சச்சரவுடன் இருந்து வருகிறார்கள். அதே பார்க்கும்போது நம் நாடு, அதாவது பல நாடுகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் எவ்வளவு பின்தங்கியுள்ளோம் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு குடிமகனும் தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து அவர்கள் தங்கள் நினைவுகள், அதாவது அவர்கள் செய்யக்கூடிய அந்த ஒவ்வொரு வேலையையும் நல்ல சிறப்புடன் கவனம் செலுத்தி வர வேண்டும் என்ற ஒரு தாக்கத்தையும் இந்த நாளில் வலியுறுத்த வேண்டும். மேலும் நம்முடைய கல்வித்தரத்திலும் மாணவர்களுடைய அந்த இது, அதாவது அவர்கள் சமுதாயத்துடன் ஒன்றித்து அவர்கள் தங்களுடன் வர வேண்டும், நான் நல்ல கல்வியை பயில வேண்டும். உயர்கல்வியுடன் அவர்கள் நம் நாட்டிற்கு நல்ல நல்ல ஒரு வீரத்தையும் நல்ல செயல்பாடையும் கொடுப்பார்கள் என்றும், இந்த நாளில் பத்ம விபூஷன் விருது, பத்மஸ்ரீ விருது இப்படியாக பல விருதுகளை கௌரவித்து பெரிய பெரிய நல்ல வீர தீர செயல்களை சிறந்தவர்களுக்கு பட்டமளித்து வருகிறாங்க. நமது நாடு உடைய வல்லரசு, அதாவது நம்ம நாட்டின் பெருமையை எடுத்துக்கூறும் அளவிற்கு இந்த நாள் சிறப்புடன் அமையும் என்ற ஒரு எண்ணத்துடன் இந்த என்னுடைய இந்த இதை மேலும் வந்து அனைவரும் தங்களுடைய எண்ணங்களை நல்லபடியாக விதைத்து நல்ல முறையில் செயலாற்றி அனைவருக்கும் பயனுள்ளதாக ஆக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய ஆளுமையுடன் ஒரு சிறிய செயலுடன் வர வேண்டும் என்ற ஒரு நினைவுடன் இந்த நாள். ஜெய்ஹிந்த். நமது நாடு வளமுடன் வாழ வேண்டும். வாழ்க பாரதம், வளர்க இந்தியா.